ரூபாய்க்கு பழம் கொடுங்க, கற்பூரம்.
ஆ okay sir.
இந்தாங்க, இந்த பூ எவ்வளோ தெரியுமா இப்போ வாங்கிட்டு வந்தது?
எவ்வளோ சார்?
இந்த பூ எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள்.
இருபது ரூபா இருக்கும்.
என்னது நூறுரூவா.
இருபது ரூபா. ஆ
கோயிலில் நான் வாங்கிட்டு வந்தேன், எங்கேயுமே பூ இல்லை. இந்த பூ நூறுரூவா.
நூறுரூவாயா? அடப்பாம்பு.
இன்றைக்கி கார்த்திகை தீபம் இல்லை, நான் சரி ஐம்பது ரூபா இருக்குன்னு நினச்சிக்கிறேன், நூறுரூவா இந்த பூ.
ஆ அது அது
பூ விற்பார், இருபது ரூபா சொல்லி விற்பார். அது சீசன் இல்லாதப்போ இவ்வளோ தான் இருக்குது. வெயிட் போட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. நூறுரூவா.
நூ இரநூறு கிராம், கால் கிலோ பாரு. நூறு நூற்றம்பது கிராம் தான்.
எவ்வளோ இருக்கு? நூற்றி ஐம்பது கிராம் பூ நூறுரூவா. இன்றைக்கி சாமந்தி வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா? உங்ககிட்ட இல்லை, அதான் எங்கும் பூ இல்லை.
அதிகம் தான். இருபது ரூபா என்கிட்ட இருபது ரூபா. ஆ இருபது ரூபா இது.
உங்கள் இல்லை, இப்போ பாருங்கள் டிமாண்ட் ஆயிடுச்சுன்னாங்க.
ஆ
பார்த்தீங்களா? ஓ, கோயில் ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க இல்லையா வாசலில், அந்த வாங்கிட்டு வாங்க.
எவ்வளோ சார்?
நூறுரூவாப்பா இந்த பூ, நூறுரூவா.
உண்மையாவா?
சத்தியமா சத்தியமாக தான் நான் வாங்கிட்டு வரணும்.
ஆச்சரியமா இருக்கு.
நம்ப மாட்டேங்கிறாங்க, பூ எங்கேயுமே இல்லை. வணக்கம் மாஸ்டர், வணக்கம் மாஸ்டர். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, கார்த்திகை தீபம் வீட்டில் சாமி கும்பிட்டாச்சா? இன்றைக்கி திருவண்ணாமலை பயங்கர விசேஷமாக இருக்கும். நான் போகணுன்னு ஆசைப்பட்டேன், போக முடியல. பொங்கலுக்கு திருவண்ணாமலை போவேன், போகணுன்னு ஆசை. அந்த தீபத்தெல்லாம் பார்க்க நம்மளுக்கு ஆசை, போகணும். அங்கே இருக்கலாம் கொடுத்து வச்சாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதே மாதிரி மகாதீபம் ஏற்றுவாங்க, கார்த்திகை மகாதீபம் நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம இங்கேருந்து தீபத்தை நினச்சிக்க வேண்டியதான். திருவண்ணாமலை நினச்சாலே மோட்சம் பண்ணுவாங்க, நம்ம நினச்சிக்கலாம்.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி பூஜை முடிஞ்சிடுச்சு. இனிமேல் அடுத்த வேலையை பார்க்கணும். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்களா பூவு ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. கடைசி நிமிஷத்தில் வெளியே போயிட்டு வந்தேன். இன்றைக்கி அந்த ஜிஹெச் போய் ப்ரெட்டு கொடுத்துட்டு வந்தேன். வந்துட்டு டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டேன் நான் ஒன் ஹவர். எந்திரிச்சப்ப தான் சொல்கிறாங்க ஒய்ஃப் பூ வாங்கலன்ட்டு. எங்கேயுமே பூ இல்லை. ஒரு அம்மா கிட்ட பூ வாங்கினேன். முழந்தாம்மா, முழம்லாம் இங்கே இந்த உதிரி தாம்மா, உதிரி தர முழந்தான்னாங்க. உதிரி தான் வேணும்னேன். அப்படி வாரி போட்டு நூறுரூவா கேட்டாங்க. Right, okay. Plastic cover இதாகிடுச்சு. இங்கே வைக்க சொன்னேன், பரவாயில்ல. இந்த இது அகல்மலை வச்சாங்க ஒன்றாவில் எடுத்துகிட்டு நல்ல காலம். எந்தெந்த ஊரில் கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லுங்கள். நம்மளுக்கு தெரியாததை பற்றி. ஐ மீன் திருச்செந்தூரில் கூட பயங்கர விசேஷமாக இருக்கலாம். பழனி, அப்புறம் வந்து இது திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், அறுபடை வீடுகள்லாம் நல்லா அறுபடை வீடுகள்லையும் பயங்கர விசேஷமாக இருக்கும். எல்லா சிவன் கோயில்லையும் கார்த்திகை தீபம் விசேஷமாக கொண்டாடப்படும். சரி, எத்தனை கீழே எத்தனை. குழந்தை தூங்கிட்டு இருக்கான். குழந்தை தூங்கினா பக்கத்துல யாருன்னா ஒருத்தர் இருக்கணும். ஓகே, நம்ம வீட்டில் பூஜை கொண்டாடியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. நீங்களாம் சாமி கும்பிட்டீங்களா? எங்கள் ஒய்ஃப் பயங்கர பக்தி, சாமியில் பயங்கர பக்தி அவங்களுக்கு. எந்தெந்த ஊரில் கார்த்திகை தீபத்துக்கு விசேஷம்னு சொல்லுங்கள். இதை முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு கீழே போனோம். கீழே போய் தம்பிக்கு சூரிய கொஞ்சம் டல்லாக இருந்தான் இன்றைக்கி. மழை குளிரெலாம் இல்லையா, கொஞ்சம் டல்லாகிட்டான். ஃபீவர்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப டல்லாக தான் இருக்கான். அதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும், நல்லா தான் இருக்கான். அவனுக்கு கோவம் வந்துச்சுன்னா நார்மலாக இருக்கான்னு அர்த்தம். வாசல்லும் விளக்கேற்றி வச்சிருக்காங்க. காற்று பயங்கரமாக அடிக்குது.
நான்
நீதான் பண்ணியா? சரி, ஓகே.
ஆ
பூஜைலாம் முடிஞ்சிச்சு.
அப்பி தீபம்
என்ன தீபம்?
அக்கா தீபம்.
ஹாப்பி கார்த்திகை தீபம். பூஜைலாம் முடிஞ்சிச்சுங்களா உங்கள் வீட்டில்? Right, okay. என்ன பாரு, நாளைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை தபி ததிமிதி.
என்ன பண்ணணும்? எனக்கு தான் தாடி மீசை இல்லை, நீ வச்சுக்கிறியா? டயட் விட்டுட்டா டென் டக்கா டென்னக்கன டென் டக்கா. இன்னைக்கு கூலி படம், நேற்று கூலி படத்தோட டீஷர்ட் நான் பார்த்தேன். ரஜினி சார் ஆடுறாரு. எத்தனை நம்ம தலைவர் மியூசிக் தான். ஜின் டக்கா டின்னுக்குன்னு ஜின் டக்கா. பார்த்தீங்களா? அது நம்ம தலைவர் டிஆர் சார் அவருடைய மியூசிக்கில் தான் ரஜினி ஆடுறாரு அந்த கூலி படத்தில். ஃபஸ்ட்டு பீட்டை வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? அதை பாருங்கள். என்னை பார்த்தாலே சந்தோஷம், ஆ டிஆர் சாரோட மியூசிக் வருதுன்ட்டு. அவருடைய வாய்ஸ் வேறு, டின் டக்கா டின்னுக்குன்னு டின் டக்கா. பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க.
அத்தக்காய் தீபாவளி.
கார்த்திகை தீபம் பட்டாசு வெடிப்பாங்க, எல்லா வீட்லேயும் விளக்கு ஏற்றுவாங்க.
அத்தக்காய்
சரி, ஓகே.
தீபாவளினா
என்ன ஏ துண்ணு துண்ணு. சரி, என்ன
இந்தாங்க தொன்னுங்க தொன்னுங்க வாங்க.
நம்ம எங்கே இருக்கோம்? நம்ம ஏரியா என்ன?
ஆ
நம்ம வீட்டு அட்ரஸ் சொல்ல, அப்போ தான் வருவாங்க.
அறுநூத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு கபில
புரிஞ்சுதுங்களா? முன்னாடி சொல்லு சொல்லு. இரு இரு.
அறு அறுநூத்தி எழுபத்தி எட்டு கபில எழுபத்தி
ஆ புரிஞ்சவங்க வாங்க.
வாங்க.
ஆ சாமி சாமி முருகர்.
மு முருகசாமி தோணுங்க, அன் கண்ணது தோணுங்க, அம்பல தோணுங்க, குருதி தோணுங்க, குருதி தோணுங்க, வினான் தோணுங்க, தந்தை தோணுங்க, சமந்த தோணுங்க. உன்னை தந்திய கடமை கடமை
ஒன்ன ஒன்றும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கண்ண
எத்தனை பாட்டு வந்தாலும் இந்த பாட்டுக்கு ஈடாகாது. ஏன்? அன்புள்ள ரஜினிகாந்த். அந்த படம் வரப்போ நான் நைன்த்து படிச்சுன்னு இருந்தேன். அப்போ வந்து இலங்கை தமிழர் பிரச்சனை நடந்துறப்போ ஸ்கூல் லீவ் விட்டாங்க. எப்போ எயிட்டி த்ரீன்னு நினைக்கிறேன். நேராக சினிமா தேட்டர் போய் உட்காண்டேன். டிக்கெட் பாரத் தேட்டர் ஒன்று இருக்குது நிமிட்டு தங்கசாலையில். அன்புள்ள ரஜினிகாந்த். டிக்கெட் வந்து ஒரு நாற்பது காசு ஐம்பது காசுன்னு நினைக்கிறேன். நேரம் டிக்கெட் உள்ளே உட்காண்டேன். வீட்டில் இட்லி கட்டி கொடுத்தாங்க. இன்டர்வல் இட்லி தான் சாப்பிட்டேன். அந்த மாதிரி நிறைய படம் பார்த்துருக்கேன். நான் பார்த்த படம்லாம் சொல்கிறேன். அந்த nineteen eighty to nineteen eighty ஃபைவ்க்குள்ளே தான் இருக்கும். Krishna theatre, Crown theatre, Bharat theatre. என்னென்ன படம் ரிலீஸ் ஆச்சு கெஸ் பண்ணி சொல்கிறேன் பாருங்கள். Nineteen eighty to nineteen eighty ஃபைவ்க்குள்ளே நான் பார்த்த படங்கள்: மேரி அதாலத், இருபத்தி நாலு மணி நேரம், வெள்ளை ரோஜா, வெள்ளை புறா ஒன்று. இதெல்லாம் நான் அந்த பார்த்த படங்க. நியாயம்.
காத்து
காது முடி இருக்கா?
காத்து காத்து முடி
என் காதில் முடி இருக்கா? அவர் வந்து நியாயம் சொல்லிட்டு ஒரு படம். அந்த நியாய க பிரபு சார்து அந்த படம் ஒரு நாற்பது வாட்டி பார்த்துருப்பேன் நான். டிக்கெட் வந்து முப்பத்தஞ்சு காசு தான். அகஸ்டா தேட்டர் நாற்பது தடவை குறைஞ்சது பார்த்துருப்பேன். எனக்கு வந்து சினிமா பைத்தியம். அதே மாதிரி முத்து எங்கள் சுத்து பிரபு சார் படம், அது ஒரு பத்து வாட்டினாச்சும் பார்த்துருப்பேன். ஆமாம். அப்புறம் வெள்ளை புறா ஒன்று விஜயகாந்த் சார் படம். இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கானே தெரில. அப்புறம் வந்து அர்ஜுன் சார்து, ஆனந்த் பாபு சார்து, நெல்லிக்கனி, வெற்றிக்கனி, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி. இருங்க நான் சொல்கிறேன். அப்புறம் நான் சின்ன வயசில் இருப்போ அந்த படம் பத்து வயசுல லாரி டிரைவர் ராஜா கவுண்ட். பேர்லாம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. எனக்கு பேரை பார்த்தாலும் அப்படியே உடம்பெல்லாம் புல்ல இருக்கு. அந்த படத்தை பார்த்து கொல்லிமலை வீரன். இது வந்து அதுக்கு முன்னாடி எயிட்டிஸ்க்கு முன்னாடி, நான் பத்து வயசுல வந்து வந்த படம். அந்த பேரை பார்த்தா முக்கியமாக ராணி புக்கு எங்கள் வீட்டில் வாங்குவாங்க, இந்த மலர் நினைவுகள். அந்த ராணி புக்கில் வந்து திரை விமர்சனம் போடுவாங்க, சண்டை பிரிவுகளுக்கு ஏற்ற படம்னு போடுவாங்க. துடிப்பாக அந்த படம் பார்க்கறதுக்கு அப்படி பிடிக்கும். சண்டை நான் அவ்வளோ பிடிக்கும் சின்ன வயசில் சண்டை படம்.
నాన్న మేడ్ర పాక
எட்டாவது படிக்கிறப்போ பாயும் புலி ரஜினி சார்து. அப்புறம் வந்து முரட்டுக்காளை நல்லா சின்ன வயசில் பார்த்தது.
మేడ్రమ్మాయి పాక నాన్న అక్కయ్య
எப்போ
మీ పాక
ஓ சாமி விளக்கு ஏற்றுனாங்களா?
బేడ్ర
ஓ அந்த பீரோலாம் க்ளீன் பண்ணாங்களா? ஃபுல் ரூமில் பீரோலாம் அந்த வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிறாங்க எங்கள் மருமகளும் ஒய்ஃபும் சேர்ந்து.
சுத்தம்
அப்புறம் வந்து நல்ல படங்க. வஞ் சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, நியாயம், தராசு, அப்புறம் வந்து எவ்வளோ படம் பார்த்துருக்கேன் பாருங்க, ஞாபகம் இருக்குது எனக்கு. இந்த படம்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா தெரியல, இப்போ இருக்கிற ஆளுங்களுக்கு தெரியாது. என்னோடய ஏஜ் இருக்கிறவங்களுக்கு அந்த படம் பேர்லாம் நல்லா தெரியும். உதயகீதம் வேறு லெவலில் போன படம் உதயகீதம். அப்புறம் வந்து
வாங்க நீங்க வாங்க பேட்ர தூக்கு
சிவாஜி சார் பிரபு சார் நடித்த படம் சங்கிலி, முத முதல்ல சேர்ந்து நடித்த படம். அப்புறம் தராசு, நிறைய படங்க, எவ்வளோ படம் பார்த்துருக்கேன் நான். லீவ் விட்டால் படத்துக்கு போய்ட்டு சினிமா பைத்தியம். கடைசிட்டே அந்த அப்படியே பூந்து கீந்து ஓரளவுக்கு இப்போது மேடை கச்சேரியில் போயிட்டு சினிமாவில் சின்ன சின்ன வாய்ப்புகள்லாம் தேடின்னு இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு படம் நடிச்சிட்டேன். டம்மி ஜொக்கா நடித்தேன், ரிலீஸ் ஆகலை. கலைஞர் நகர் நடித்தேன், ரிலீஸ் ஆகலை. பிதா படம் நடித்தேன், அது மட்டும் தான் ரிலீஸ் ஆச்சு. வந்த இடமும் தெரில, போன தடமும் தெரில. படம் இதெல்லாம் படங்க நான் பண்ணது. அப்போ நானே ஹீரோ அண்ட் வில்லனா ஒரு படம் பண்ணேன், my name is. அந்த படம் வந்து பிரிவு தேட்டரில் போட்டாங்க, தேட்டரில் வரவில்லை. அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணும் இல்லையா?
வாங்க பேட்ர தூக்கு வாங்க.
ம் அவங்களும் என் பீரத்தை கொடுக்குற பாவம், அவங்கள கை கால் வழியில் இருப்பாங்க.
பவானி ஒன்று சார்.
பவானி மீரா தூக்குனாங்களா? விக்கி வந்துட்டானா?
ம் வேண்டாம்.
அந்த ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நான் சொல்கிற படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? எல்லாம் நம்ம நைன்டீன் செவன்ட்டீஸில் பிறந்தவங்களுக்கு இந்த படம்லாம் ஞாபகம் இருக்கும். ஏன்னா எயிட்டி ஃபைவ் எயிட்டி த்ரீல அந்த படம் வந்த படங்கள். ஒரு காலத்தில் கவுண்டமணி செந்தில் கொடி கட்டி பறந்தாங்க. நான் காலேஜ் படிக்கிறப்போ மாப்பிள்ளை, ஒரு பாட்டு செம்பருத்தி செம்பருத்தி பூவை போன்னு, அது என்ன படங்க அது? நடிகை காவிரி நடித்த படம். பிரசாந்தோட முதல் படம். நிறைய படங்க, கணக்கே கிடையாது. எல்லா படமும் பார்ப்பேன். அதுவும் சண்டை படமாக தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிச்சனோட தூக்கு
நீங்கள்லாம் நான் சொன்ன படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வாங்க தூக்கு பியோட்ரு
ஆமாம், நான் பழைய மலர் நினைவுகள் வருதுன்ட்டு. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள். கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
வெயில் வெயில்.